சிறுநீரக செயலிழப்பால் உயிரிழந்த கணவரின் சிகிச்சைக்கு வாங்கிய கடனை அடைக்க உதவிக்கரம் நீட்டுமாறு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பெண்மணி ஒருவர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடியை அடுத்துள்ள ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சிறுநீரக செயலிழப்பால் உயிரிழந்துவிட்டார். அவரது சிகிச்சைக்காக பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் பெற்ற மனைவி அம்சா கடனை அடைக்க முடியாமல் தவித்து வருகிறார். தினக்கூலியான அம்சாவுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் அவர்களை கல்வி பயில வைக்க முடியாமலும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார். இந்நிலையில் கடனை அடைக்க உதவி செய்யுமாறு அம்சா கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்கள் வீட்டுக்காருக்கு திடீர்னு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சி. ரெண்டு அஞ்சு வருஷமாக ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். பத்து லட்சத்துக்கு மேலே கடன் வாங்கி எப்படியாச்சும் காப்பாற்றிடலான்னு முயற்சி பண்ண முடியல, இறந்துட்டார். அந்த வாங்கின கடன் அடைக்க என்னால் முடியல. கூலி வேலைக்கு போகிறேன், நூறு நாள் வேலைக்கு போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடனை அடைக்க முடியல, வாழ முடியல. வயசாகிடுச்சுன்றதால என் வாங்கின கடனும் கொடுக்கல. நான் எப்படி வாழறதுன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு வேலை எனக்கு போட்டு கொடுத்தா என் வயசுக்கு தகுந்த வேலை ஏதாச்சும். நான் பன்னெண்டாவது படிச்சிருக்கேன். ஏதாவது ஒரு வேலை இருந்தால் நான் பொழைச்சிப்பேன். இந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பேன், அவ்வளோதான்.